ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து ஒரு நல்ல குறி வந்திருக்கிறது. ஏனென்றால் தை பிறந்தால் வழி பிறக்கும் அல்லவா? இன்று உனக்கான நல்ல செய்தி ஒன்று வந்திருக்கிறது என்றால் நீ எத்தனை புண்ணியங்கள் செய்திருக்கிறாய் என்பதை ஒரு நிமிடம் உணர்ந்து கொள். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எதுவும் எந்த ஒரு காரணம் இல்லாமல் நடப்பது கிடையாது. நீ 1000 தெய்வங்களை வணங்கினாலும் சரி, உன்னுடைய குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால்தான் உன்னால் உயரிய வாழ்க்கையை வாழ முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள்ள முடியும். அதுபோலத்தான் இந்த நல்ல நாளில் உன் குலதெய்வம் உன் இல்லத்தில் வந்து அமர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். என் தங்கமே, நீ அறியாமல் செய்த சில தவறுகளினால் உன் குலதெய்வம் உன் இல்லத்திற்கு வர முடியாமல் போய்விட்டது. அதையெல்லாம் நீ திருத்திக் கொண்டு ஒரு பரிகாரத்தை செய்வாயானால் உன்னுடைய குலதெய்வம் உன் இல்லத்தில் வந்து அமர்வதோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய அருள் உனக்கு முழுமையாக கிடைக்கும். அதன் பிறகு நீ செய்கின்ற காரியங்கள் எல்லாம் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. குலதெய்வம் உன்னுடைய இல்லத்தில் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக இதை நீ செய்ய வேண்டும். என் அன்பு குழந்தையே, சமீப காலமாக உனக்கான பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது என்று நீ என்னிடத்தில் வேண்டுதல் வைத்தாய் அல்லவா? அதற்கு காரணம் உன் குலதெய்வத்தின் அன்பும் அருளும் அவர்களின் பார்வையும் உனக்கு இல்லாமல் போனதுதான் காரணம். அவர்களை மீண்டும் உன்னுடைய இல்லத்தில் அமரச் செய்ய வேண்டும், உனக்கு பாதுகாவலாக இருக்க வேண்டும் என்றால் இந்த பரிகாரத்தினை இந்த நல்ல நாளில் நீ உடனே செய்துவிட வேண்டும். அதற்கான வாய்ப்புகளை எல்லாம் இந்த கருப்பண்ணசாமி உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறேன். பிள்ளையே, குலதெய்வம் உன்னுடைய வீட்டிற்கு வரும்பொழுதுதான் உனக்கு தேவையான அத்தனை நன்மைகளும் உடனடியாக நடக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. குலதெய்வத்தின் அன்பும் அருளும் உனக்கு நிரந்தரமாக வேண்டும் என்று நீ கோரிக்கை வைப்பது நியாயம்தான். அவர்களை அங்கே நிரந்தரமாக குடியிருக்க வைக்க முடியாவிட்டாலும் அவர்கள் எப்பொழுதெல்லாம் உன் இல்லத்திற்கு வருகிறார்களோ அந்த நாளில் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் அவர்களிடத்தில் சொல்லி நிறைவேற்றி தாருங்கள் என்று நீ கோரிக்கையாக வைத்தாயானால் அதுவெல்லாம் உனக்கு நிச்சயமாக நடந்து முடியும். என் பிள்ளையே, இதற்கெல்லாம் நீ என்ன செய்ய வேண்டும் என்று உன் அப்பன் தெளிவாக சொல்லிவிடுகிறேன். அதனை நீயாக கவனித்து இன்றைய நாளில் நீ செய்துவிட வேண்டும். அதன் பிறகு நிச்சயமாக உன்னுடைய குலதெய்வம் உனக்கு எல்லா அருளையும் அன்பையும் அவர்களுடைய ஆசிகளையும் உன்னுடைய தேவைகளையும் நிறைவேற்றி கொடுப்பார்கள். உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற கஷ்டங்களையும் உடனே போக்கி விடுவார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒரு எலுமிச்சை பழமும் 3 1 ரூபாய் நாணயங்களும் உன்னிடத்தில் இருந்தால் போதும்.
ஒரு அடி அகலமும் ஒரு அடி நீளமும் கொண்ட மஞ்சள் நிற துணி ஒன்றினை எடுத்துக்கொள். மஞ்சள் நிற துணி உன்னிடத்தில் இல்லை என்றால் வெள்ளை நிற துணியை எடுத்து அதை மஞ்சள் நீரில் நன்கு துவட்டி எடுத்துக்கொள். அந்த துணியை நன்றாக சுத்தம் செய்து அதில் 3 1 ரூபாய் நாணயங்களையும் முக்கோண வடிவில் இருக்குமாறு வைக்க வேண்டும். என் பிள்ளையே, அப்பன் சொல்வது உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். 3 நாணயங்களையும் ஒன்றுக்கொன்று எதிர் திசையில் இருக்குமாறு வைத்துவிட்டு அதற்கு மேல் எந்தவித கரும்புள்ளிகளும் இல்லாமல் சுத்தமான ஒரு நல்ல எலுமிச்சம்பழம் ஒன்றை வைத்து இந்த துணியினை பச்சை நிற நூலால் நீ கட்ட வேண்டும். இவ்வாறு நீ செய்யும் பொழுது ஓம் என்ற வார்த்தையோடு உன்னுடைய குலதெய்வத்தின் பெயரையும் நீ சேர்த்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வத்தின் பெயர் உனக்கு தெரியவில்லை என்றால் கூட ஓம் குலதெய்வமே நமக என்று நீ கூற வேண்டும். அப்படி நீ கூறி இந்த மூட்டையை நீ கட்டிவிட வேண்டும். நீ கட்டிய இந்த மூட்டையை வீட்டின் நிலைவாசலில் நீ மாட்டிவிட வேண்டும். என் தங்கமே, நிலைவாசல் என்பது நான் ஏற்கனவே உன்னிடத்தில் சொல்லி இருக்கிறேன் அல்லவா? குலதெய்வம் வந்து வாசம் செய்கின்ற இடம் உன்னுடைய வீட்டின் நிலைவாசல் என்பதை நீ எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது. இன்று இதனை நீ சரியாக செய்துவிட்டாயானால் உன்னுடைய குலதெய்வத்தின் அருள் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நீ வாழ்க்கையில் எதையும் சாதித்து காட்டி விடலாம் என்ற நம்பிக்கை உனக்குள் அதிகமாக வந்து சேரும். என் பிள்ளையே, இந்த நம்பிக்கையோடு நீ குலதெய்வத்தின் மனதையும் குளிர வைக்க வேண்டும் அல்லவா? உன் குலதெய்வத்தினை நீ மனதார வணங்கி அவர்களிடத்திலிருந்து ஆசிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இந்த karuppan உனக்கு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்றால் அதில் 1000 நன்மைகள் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் எதையுமே காரணம் இல்லாமல் உன்னிடத்தில் சொல்வது கிடையாது. தேவையில்லாமல் உன்னுடைய நேரத்தை நான் வீணடிப்பதும் கிடையாது. உனக்கு வாழ்க்கையில் எதுவெல்லாம் கிடைக்க வேண்டுமோ, எதை செய்தால் உனக்கான பலன்கள் அதிகமாக இருக்குமோ அதை மட்டுமே உன்னிடத்தில் நான் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்த்து விடுகிறேன். உனக்கான கஷ்டங்கள் எல்லாம் வரும் பொழுது இதற்கு மேலும் நீ துவண்டு போய் இருக்க வேண்டிய அவசியமில்லை. என் பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வத்தின் அருள் உனக்கு எப்பொழுதும் தேவைப்படுகிறது. அவர்களின் அன்பையும் அருளையும் நீ நிரந்தரமாக பெற்றிருக்க வேண்டும் என்றால் இதை நீ செய்து பார். நிச்சயமாக உனக்கான பலன்கள் உடனடியாக கிடைக்கும். என் தங்கமே, நான் இதனை உனக்கு சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கொண்டு அதில் 3 1 ரூபாய் நாணயங்களை ஒன்றுக்கொன்று எதிரெதிராக இருக்கும்படி முக்கோண வடிவில் வைத்துவிட்டு அதன் முன் நல்லதொரு எலுமிச்சம்பழத்தை வைத்து அதனை நீ கட்டிவிட வேண்டும். அந்த கட்டிய மூட்டையை உன்னுடைய நிலைவாசலில் நீ கட்டி தொங்கவிட வேண்டும்.
என் தங்கமே, அதை நீ உட்புறமாக கட்டிவிடு, வெளிப்புறமாக தெரியும்படி கட்ட வேண்டாம். முன்பு இதுபோல ஒன்றை நீ செய்திருந்தாயானால் அதை அப்புறப்படுத்திவிட்டு புதிதாக ஒன்றை நீ கட்ட வேண்டும். இதை நீ கட்டும் பொழுது உன்னுடைய குலதெய்வத்தினை மனதார வேண்டிக் கொண்டு ஓம் குலதெய்வமே நமக என்று அவர்களின் நாமத்தை நீ சொல்லி வணங்க வேண்டும். அதோடு தினம்தோறும் உன் வீட்டில் பூஜைகள் நீ செய்யும் பொழுது அதற்கு நீ தூபத்தினையும் சாம்பிராணி புகையையும் காட்ட வேண்டும். என் தங்க பிள்ளையே, ஒரு விஷயத்தை நீ எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது. நீ எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் சரி, எத்தனை பேரை நீ கையெடுத்து கும்பிட்டு உன் வேண்டுதல்களை வைத்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உன்னுடைய குலதெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டும்தான் மற்றவர்கள் உனக்கு உதவி செய்வார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கென்று ஒன்றை செய்ய நினைக்கும் பொழுது உன்னுடைய குலதெய்வம் அதை தடுத்து நிறுத்திவிட்டால் நிச்சயமாக அதை என்னால் ஒருபோதும் அவர்களை மீறி உனக்கு செய்துவிட முடியாது. அதனால் நான் உனக்கென்று தர நினைப்பதை கூட அவர்களின் அனுமதியோடு தான் உனக்கு கொடுக்க முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் உன்னுடைய குலதெய்வத்திற்கு நீ முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். என் தங்கமே, நீ அதனை புரிந்து கொண்டு இனி நடக்கின்ற எல்லா வேலைகளிலும் உன் குலதெய்வத்தின் அன்பையும் அருளையும் ஆசீர்வாதங்களையும் நீ பெற்று உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும். உன்னுடைய உண்மையான குணமும் நல்ல பண்புகளும் நேர்மையும் பக்தியும் உன்னை என்றுமே உச்சத்தில் கொண்டு போய் வைக்கும். என் தங்கமே, வருடத்திற்கு ஒரு முறையாவது உன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று அவர்களை வணங்கி உனக்கான மன நிம்மதியை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுபோல உன் குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் பொழுது அங்கே நீ ஏதேனும் அவர்களுக்கு படைக்க வேண்டும் என்று நினைத்தால் அதை கடைகளிலிருந்து வாங்கி வந்து உன் வீட்டில் வைத்துவிட்டு உன் வீட்டிலிருந்துதான் அதை எடுத்துச் செல்ல வேண்டும். நேரடியாக கடைகளுக்கு சென்று அங்கிருந்து கோவிலுக்கு வாங்கிச் செல்வதை நீ தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய குலதெய்வத்திற்கு நீ கொடுக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் உன்னுடைய இல்லத்தில் இருந்தே கொடுக்கும் பொழுது அதற்கான நேர்மறை ஆற்றல்களும் நேர்மறையான சக்திகளும் அதிகம் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. இதுவெல்லாம் உனக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தாலும் இதை உன்னிடத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும் என்றுதான் உன் அப்பன் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தங்கமே, இந்த நல்நாளில் நீ எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் மனம் கலங்காமல் உன்னுடைய காரியங்களை எல்லாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒருபோதும் உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் நீ குறைய விட்டுவிடாதே. உன்னுடைய நல்ல மனதிற்கு எல்லாமே நல்லபடியாகத்தான் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ உன் வாழ்க்கையில் அடைய நினைத்த அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக இனி உன் கைகளில் வந்து சேரப்போகிறது. இந்த அப்பன் சொல்வது எல்லாம் உடனே நடக்கவில்லை என்றாலும் அது வெகு விரைவாகவே உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.